யாருக்கு மதுரையில வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
மதுரையில் வந்து வெற்றி வந்து ராமசீனிவாசனுக்கு தான் வெற்றி கிடைக்கும்.
எந்த அடிப்படையில சொல்றீங்க?
மக்கள் அந்த மாதிரி எழுச்சியா இருக்காங்க அவருக்கு. இப்போ எல்லாருமே பிரதமர் வந்து நரேந்திர மோடியை வந்து மக்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அவருக்கு வந்து ஓட்டளிக்கணும், அவரை பிரதமர் ஆக்கணும்னு சொல்லி மக்கள் வந்து ரொம்ப ஆர்வம் மிகுதியில் கூட்டம்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, அதிகமான கூட்டங்கள்.
உன்னோடு ரத்தம் சிந்த உண்மை உள்ள கூட்டம் உண்டு, ரெண்டில் ஒன்று சபதம் செய்து சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அதுக்கு நல்ல.
அனைத்து கட்சியில் இருக்கவங்க எல்லாம் இணைஞ்சு நல்லா எல்லாமே ஒற்றுமையாக வந்துக்கிட்டு இருக்காங்க. பெரியவர் வந்து சிறியவர் வந்து எல்லாருமே வந்து.
சு வெங்கடேசன் போன பீரியட்ல நல்லா தான் ஒர்க் பண்ணாரு.
ஒன்றும் வேலை வாய்ப்புகள்லாம் சரியாக பண்ணலை, எதுவும் எந்த கட்டமைப்புகளும் பண்ணலை, அது எதுவுமே செய்யாத வசி இந்த முறை வந்து தோல்வியை தான் நாட முடியும். வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ராமசீனிவாசன் தான் அதிகமாக இருக்குது எல்லா தொகுதியிலுமே. இப்போ மதுரை கிழக்கு தொகுதி பூரா பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் வந்து பயங்கர எழுச்சியாக இருக்கு.
ஆனா இந்த திமுக ஆட்சி மூணு வருஷம் ஆட்சி எப்படி இருக்குது?
மயிறு மாதிரி இருந்ததுயா, மயிறு மாதிரி இருந்தது.
இல்லை, நான் டிஎம்கே காரன் தான். ஆனால் சிறப்பாக எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. எல்லா திட்டத்தையும் ஏடிஎம்கே எடுத்துன்னு அந்த திட்டத்தை பூரா எடுத்துட்டாங்களே. தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, அதை எடுத்துட்டாங்க.
மாட்டினியா? என் வாடா பணம் வரட்டா?
வச்சு நான் ஒன்றும் சொல்ல முடியாது.
அவங்கவுங்க பழைக்கிறதுக்கு என்ன வழி அது மட்டும் செய்யறாங்க, அவ்வளவுதான்.
ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே மாதிரி.
எடுத்துட்டோம்ல.
என்னங்க நீங்க லேட்டுங்க.
இப்போ வரைக்கும் எதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்ல.
இந்த திமுக ஆட்சி எப்படி இருக்கு மூணு வருஷம் ஆட்சி?
மூணு வருஷம் ஆட்சி சொல்லணும்னா கோயில்ல அடிச்சாங்க. இந்துவ வேசி மகன் சொன்னார் ஒருத்தர், ஆ ராசா.
இந்துவாக இருக்கிற வரை நீ தீண்டத்தாகாதவன். எத்தனை பேர் விபச்சாரி மகனாக இருக்க விரும்புகிறீர்கள்?
இது குத்தமா என்ன?
குத்தமே கிடையாது.
என்னங்க கொடுத்துருக்குறாங்க? எல்லா விலைவாசியும் ஏறி போச்சு. கொடுத்து எது பிரயோஜனம் சொல்ல? ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு நாள் செலவு கூட வராது நிற்கிற விலைவாசிக்கு. எல்லாம் மளிகை பொருள் ஆகிட்டு இருந்தாலும் எல்லாமே ரேட் ஏறி போச்சு. இன்னைக்கு பத்து ரூபா சோப்பு இன்னைக்கு இருபத்தஞ்சு ரூபாய் விற்கிது. கரண்ட் பில்லு எடுத்துக்கோங்க, இன்னைக்கு பாருங்க ரெண்டாயிரம் ரூபாய் கரண்ட் பில்லு வந்து இன்னைக்கு அஞ்சாயிரம் வருது.
நான் கேட்டது
மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமுல்படுத்தப்படும்.
தமிழ்நாட்டில் மின் கட்டண உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்திருக்கிறது.
நூற்று ஒன்று முதல் நானூறு யூனிட்டுகள் வரையிலான அடிப்படை கட்டணம் யூனிட்டிற்கு நான்கு ரூபாய் ஐந்து காசாகவும், நானூற்று ஒன்று முதல் ஐநூறு யூனிட்டுகள் வரை ஆறு ரூபாயாகவும் இருக்கும்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா Ola company, Tata company, Delta கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் மட்டும் தான் எடுக்கிறாங்க, பாய்ஸ்லாம் எடுக்கிறது இல்ல.
ஸ்டாப், கையை கொடு, கிளம்பு. ஸ்டாப், கையை கொடு, காணாம போயிரு. வாரா சாத்தி வா ரத்தி அக்கடி கோத்தி கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ஏடிஎம் ஆட்சியை விட டிஎம்கே பீரியட்ல இன்னும் கொஞ்சம் குறைகள் அதிகமாக தான் இருக்குது. எல்லாம் ஆயிரம் ரூபான்னு அறிவிச்சாங்க பத்தியா, அது முதல் தப்பு. ஏன் அதை அலசி ஆராய்ஞ்சு பார்த்து ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும். கவர்மெண்ட் பென்ஷனுக்கு கிடையாது, இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களுக்கு கிடையாதுன்னு அதெல்லாம் சொல்லியிருக்கணும். சரி, எல்லாருக்கும் ஏன் சொன்னீங்க?
குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும்.
நல்லா தான் மேம் பேசணும், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
ஒயின் ஷாப்பை திறந்து விட்டாங்க, ஆம்புலன்ஸ் அது பின்னாடியே விட்டாங்க, ஆக்சிடென்ட் ஆனா இழுத்துன்னு போய் போறதுக்கு.
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம் பாஸ்.
இடியட்.
லஞ்சமும் ஜாதியும் யாரு எந்த ஆட்சி வந்தாலும் தொலைய போறது இல்ல. பால்ல தண்ணி கலக்காத பால்காரன் இல்ல, லஞ்சம் வாங்காத கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இல்லைங்க, போலீஸ் முதல் கொண்டு.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
அவங்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய், அப்ப எங்களுக்கு எல்லாம் என்ன கொடுத்தாங்க?
ஆயிரம் ரூபாய் கூட வரதில்ல எனக்கு. இப்போ எப்படி இருக்குதுன்னா ரொம்ப கேவலமா இருக்குது. ஒயின் ஷாப் அங்கங்க இருக்குது, சரக்கு போட்டு வந்து தேவையில்லாதெல்லாம் பேசுறாங்க, அசிங்கமா வார்த்தைலாம் நாங்கள் கேட்க வேண்டியது இருக்குது.
இந்த காலையில டிஃபன் போட்டா எப்படி இருக்கும்னாரு. நல்லா இருக்கும், சாப்பிடுவாங்க. இல்ல என்ன தப்புன்னு நான் சொன்னேன், தம்பி காலையில டிஃபன் போட்டுறேன், மத்தியானம் ரெண்டு முட்டையோட இந்த ராத்திரியில ஏதாவது இல்ல அதை கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோ, ராத்திரி சாப்பாடு பகல் சாப்பாடு நம்மளுக்கு. அவன் வேலை என்ன? ப்ரொடியூஸ் பண்றதுதான், ப்ரொடியூஸ் பண்றதுதான், ப்ரொடியூஸ் பண்றதுதான்.
உங்க அமைச்சரோட இந்த திமிர் பேச்ச பாக்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது முதல்வரே?
உண்மையை சொல்லணும்னா அவமானமா இருக்கு, வெட்கி தலைகுனிய வைக்குது.
உங்க கட்சிக்காரங்க பெண்களையும் பொதுமக்களையும் கீழ்த்தரமா பேசுறது இது என்ன முதல் தடவையா? கருணாநிதி காலத்திலிருந்து இது நடக்கிற விஷயம் தானே.
இதை பத்தி பேசாம இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது.
கண்டிப்பா பேசிடுவோம். இதோ உங்களுக்காக திமுகவினர் பெண்களுக்கு எதிராக பேசிய சில முக்கியமான பேச்சுக்களை பார்ப்போம்.
என்ன ஃபேர் அண்ட் லவ்லி பால் பவுடர் என்ன காரணம்? ஆயிரம் ரூபாய் வச்சா
ஒரு காலத்துல பொம்பளை இடுப்பு எட்டு மாதிரி இருந்துச்சு, பொம்பளை இடுப்பு எட்டு மாதிரி இருந்துச்சு.
சசிகலாவோட கால் அப்படிதான் விழுந்து கிடந்தாரு. டேபிள் சரக்கெல்லாம் உள்ள போட்டு விட்டுனா அந்த அம்மா கால் வழியும் போட்டுருப்பாரு. இப்போ
சுத்திக்கிட்டே இருந்தா பெண்களை பார்த்துக்கிட்டே இருக்கும் போல தோணும். இப்படியே பேசாம இங்கேயே நின்னுகிட்டு உங்க முகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல ஒரு ஆசை எனக்கு வந்து. ஒரு கல்ல ரெண்டு மாங்கால பல மாங்காய் வடிச்சுட்டா இருப்போம். நான் மாங்கான்னு சொல்றதுனால வேற ஏதாவது நினைச்சுக்காதீங்க நீங்க.
தந்தை மகன்ல இருந்து தொண்டன் வரைக்கும் பெண்களை இவ்ளோ கீழ்த்தரமா பேசிருக்கீங்களே, இனியாவது இந்த ஆபாச பேச்சுக்களை கைவிடுவீங்களா?
விட்டுட மாட்டோம்.
என் உயிரை போனாலும் விவசாயத்தை விட்டுறாதீங்க.
யாருமே எதுவும் எந்த ஒரு ஹெல்ப்பும் செய்யல.
No comments. என்ன சொல்றது, நல்லது தான் நடந்துதான் சொல்லலாம்.
இந்த மூணு வருஷம் திமுக ஆட்சி எப்படி இருக்குது?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
பஸ் பேர் பிரியா விட்டாங்க, ஜனத்து மேலெல்லாம் ஏற்றி விட்டாங்க, கடை வாடகையெல்லாம் ஏற்றிட்டாங்க. சந்தோஷமெல்லாம் கிடையாது, எல்லாம் ஏகப்பட்ட வரி ஏற்றிட்டாங்க, கடன் தான்.
முதல் அந்த பிரி பஸ்ஸை நிப்பாட்டணும். ஏன்னு கேளுங்க, ஆட்டோ வச்சிருக்கவங்க பூரா பாவம் இல்லையா? உண்மையா இல்லையா? அந்த இந்த பிரி பஸ் விட்டதுலேருந்து பொம்பளை ஆட்டோல ஏற மாட்டேங்குது. ஆட்டோ வச்சிருக்கவங்க பூரா வீட்டில் தூங்குறாங்க படுத்து.
எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன்.
அது ஒண்ணு. ஒயின் ஷாப்பை நிப்பாட்ட சொல்லுங்க.
இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் வாங்குறேன் நல்லா இருக்குது நீங்களே, எங்க தராங்க?
எங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாயே வேணாங்கிறோம் நாங்க. ஆயிரம் ரூபாயே வேணாம். பிரி பஸ்ஸையும் ஒயின் ஷாப்பையும் நிப்பாட்ட சொல்லுங்க. பத்து நாள் ஆச்சு என் மகன் வேலைக்கு போய். ஒயின் ஷாப்பு ஒயின் ஷாப்பு வீடு, ஒயின் ஷாப்பு வீடு. இன்னைக்கு கொண்டு நாற்பதாயிரத்துக்கு வண்டி அடகு வச்சு போட்டேன். இந்த ஒயின் ஷாப் இல்லைன்னு ஐம்பாட்டுக்கு வேலைக்கு போவான்ல.
காமராஜர் படிக்க வச்சார், கருணாநிதி குடிக்க வச்சார், குடிச்ச மக்களை மட்டையாகி படுக்க வச்சார் stalin.
நீ நல்லா அசந்து தூங்குனே, நான் உனக்கு கும்பாபிஷேகம் பண்ணிடுறேன்.
மூணாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு ரூபாய் கொடுக்கல கம்யூனிட்டிங்க. இப்ப ஏற்பட்ட திமுக வருதுன்னா அப்படியே அழிஞ்சு போட்டு.
நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா.
ஏன் உங்களுக்கு திமுக ஆட்சி பிடிக்கலையா?
வேணுமே வேணாம், எப்பயுமே போடல.
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, வேணாம்டா. ஏய்
ஒன்னும் எதிர்பார்க்குற மாதிரி ஒண்ணும் இல்லைங்க.
ஒரு எழுபது பர்சன்ட் நல்லா இருக்கு.
கொஞ்சம் சுமார் தான்.
என்னன்னா சொன்னதை செஞ்சிருக்காங்க, எதுவும் இல்லைன்னா.
அம்மா டேய், இந்த அஞ்சாவது வாரம் அழிஞ்சு போம்டா. பேசிக்கிட்டு வாயில அறிவீங்களா? டேய் அளவாடா இருக்கே. டேய்.
இந்துக்களுக்கு யாரு நல்லது செய்யறாங்களோ அவங்களுக்கு தான் ப்ரோ ஓட்டு போடுவோம்.
stalin சொல்றாரு தொண்ணூறு சதவீதம் எங்க கட்சியில இந்துக்கள் தாங்கிறாரு. திமுக போட்டுருவீங்களா?
அவங்க தான் ப்ரோ கோயிலில் அடிச்சாங்க. கோயில் அடிச்சவங்க நாங்க என்னத்துக்கு ஓட்டு போடணும்?
செய்க. செய்க.